மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையின் பொன்வண்ணம் கண்டான், மாவிலை தோரணம் ஆடிடக் கண்டான், மணமகன் வந்து நின்று மாலை சூட கண்டான் அப்படின்னு டி எம் சௌந்தரராஜன் பாடிய அந்த பாடல் இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ பேர் மனதுல பசுமையா இருக்கு. ஆனா டி எம் சௌந்தரராஜன் தன்னுடைய மகள்களோட திருமண கோலத்தை இந்த முறையில பார்க்க நினைச்ச நேரத்துல நெருடலா ஒரு சம்பவம் நடந்துச்சு. மூத்த மகள் சித்திரலேகாவிற்கும் அடுத்த பெண்ணான சந்திரிகாவிற்கும் திருமணம் செய்ய நினைச்சு ரெண்டு வரன்களை தேர்ந்தெடுத்து மதுரையில நடக்க இருந்த திருமணத்திற்கு நாள் குறிச்சு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ரொம்ப பரபரப்போட டிஎம்எஸ் மதுரைக்கு கிளம்பி கொண்டிருந்த நேரம் எம்ஜிஆர் அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்துச்சு. அடிமை பெண்ணுக்கு பாடல் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தன்னோட நிலையை சொன்னாரு டிஎம்எஸ். பிறகு எம்ஜிஆரே டிஎம்எஸ் கிட்ட பேசினாரு. நான் இப்போ இங்க பாடினாலும் என் மனசெல்லாம் அங்கதான் இருக்கும், நான் வந்து பாடுறேனே அப்படின்னு சொன்னாரு. எம்ஜிஆர் விடுறதா இல்ல, முழு ஈடுபாடு இல்லாம பாடி டிஎம்எஸ்க்கு பழக்கம் இல்ல. எம்ஜிஆர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி தான் மேற்கொள்ள இருக்கக்கூடிய திருமண ஏற்பாடுகளை தள்ளி போட்டுக்கலாம், ஆனா அது சாத்தியம் இல்ல. இப்போதைக்கு வேற யாரையாவது பாட வச்சிருங்க, நான் வந்து ட்ராக் எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாரு டிஎம்எஸ். அதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டியதில்லை, எங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஏதோ முடிவுக்கு வந்திருந்தாரு. சவுந்தரராஜனை எப்படியாவது பணிய வைக்கணும். ஆனா அப்ப இருந்த அவசரத்துல சவுந்தரராஜனுக்கு பணிந்து போக முடியல. திருமண வேலைகளை கவனிக்க சவுந்தரராஜன் மதுரைக்கு விரைஞ்சாரு. மதுரை மணல்மேட்டுல காலியா இருந்த பி எஸ் எம் மோகன்ராம் சாயப்பற்ற டிஎம்எஸ் ஓட குடும்ப திருமணத்திற்காக திருமண மண்டபமா உருவெடுத்துச்சு. திருமணத்தை சிறப்பிச்ச பிரமுகர்கள்ல தலைமையானவர் அன்றைய தமிழக முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள். இந்த திருமணம் நடந்து முடிந்த அடுத்த மாசம் சென்னை நியூ உட்லாண்ட்ஸ்ல ஒரு வரவேற்பு ஏற்பாடு செஞ்சாரு சவுந்தரராஜன். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் உட்பட பல நட்சத்திரங்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. சரி, டிஎம்எஸ் பாடிட்டு தான் போகணும்னு எம்ஜிஆர் அடம் பிடிச்சாரே, அந்த அடிமைப்பெண் பாடல் என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? புது பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்தை பாட வைக்கிறது அப்படின்னு கே வி மகாதேவனோட பேசி எம்ஜிஆர் முடிவு பண்ணிட்டாரு. செய்தியை பத்திரிகையில படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாரு சவுந்தரராஜன். ரெக்கார்டிங் நடக்க வேண்டிய நாள்ல எஸ்பிபிக்கு நல்ல காய்ச்சல், அவரால் வர முடியல. கல்யாண ஏற்பாடுகளை தள்ளி போட்டுட்டு வா அப்படின்னு சவுந்தரராஜன் நிர்பந்தப்படுத்திய எம்ஜிஆர் எஸ்பிபியோட காய்ச்சல் முழுமையா தீர்வு வரைக்கும் காத்திருக்க தயாரா இருந்தாரு. சவுந்தரராஜன் அவரு நிர்பந்தப்படுத்தியது கால அவசரத்தோட காரணம் இல்ல, ஆளை பணி வைக்கணும் அப்படிங்கிறது தான். எஸ்பிபியோட உடம்பு தேர்ற வரைக்கும் காத்திருந்து அப்புறமா ஆயிரம் நிலவே வா அப்படிங்கிற பாடலை சுசீலாவோட பாட செஞ்சாரு எம்ஜிஆர். இந்த நிலையில ஏவிஎம்ல ஒரு பாடல் பதிவுக்காக சவுந்தரராஜன் போயிருந்தாரு. அப்போ ஸ்டூடியோல ஒரு செய்தி பரபரப்பா பேசப்பட்டுச்சு. எம்ஜிஆருக்கு சவுந்தரராஜன் மேல கோபமா, இனிமேல் எம்ஜிஆர் படங்களுக்கு சவுந்தரராஜன் பாட்டு கிடையாதான். என்னென்ன என்ன ஆச்சு? பல பேர் துக்க விசாரிச்சாங்க. என்ன பண்ணுவாரு சவுந்தரராஜன்? அன்னைக்கு சிவாஜி நடித்த எங்க ஊர் ராஜாவுக்காக யாரை நம்பி நாம் பிறந்த போங்கடா போங்க அப்படிங்கிற பாடலை ரொம்ப உணர்ச்சிகரமா பாடிட்டு வந்தாரு.
எப்படியோ தமிழ்நாட்டுல ஒரு நல்ல பின்னணி பாடகர் வருவதற்கு எம்ஜிஆர் காரணமானாரு அப்படின்னு டிஎம்எஸ் பின்னாளில் சொன்னது நினைவிருக்கலாம். ஆனா எம்ஜிஆர் கெட்டிக்காரர், எதையும் திட்டம் போட்டு படிப்படியா நிறைவேற்றுவதில் வல்லவர். சவுந்தரராஜன் மேல கோபம் கொண்டிருந்தாலும் அவரை ஒரே அடியா ஒதுக்கல. விநியோகஸ்தர்கள் கூட எம்ஜிஆர் பாடல்களை புது குரல்கள்ல ஏற்க தயாரா இல்ல. எஸ்பிபியை அறிமுகப்படுத்திய அடிமைப்பெண் படத்துல எம்ஜிஆரின் மற்ற பாடல்களை எல்லாம் டிஎம்எஸ் தான் பாடினாரு. தாயில்லாமல் நான் இல்லை, ஏமாறாதே ஏமாற்றாதே, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறதுன்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்ல சொல்ல நினைத்த கருத்துக்கள் சவுந்தரராஜன் குரல்ல வந்துச்சு. இதுக்கிடையில தான் என்னதான் உயிரை கொடுத்து பாடினாலும் நடிகர்கள் தன்னுடைய பங்களிப்புக்கு ஏற்ற அங்கீகாரத்தை அளிக்கல அப்படிங்கிற ஆதங்கம் சவுந்தரராஜனை வருத்திக்கிட்டு இருந்துச்சு. இசை நிகழ்ச்சிகள்ல அவர் அந்த வருத்தத்தை எல்லாம் வெளியிட்டாரு. எம்ஜிஆர் பாடல் பாடுங்க, சிவாஜி பாடல் பாடுங்க அப்படின்னு ரசிகர்கள் உற்சாகமா கேட்கும் போது அவை நான் பாடிய பாடல்கள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாரு டிஎம்எஸ். பாடல்களை கம்பீரமாகவும் உணர்ச்சியோடும் பாடக்கூடியவர் தன் மனக்குறைகளை தங்கு தடையின்றி வெளியிட்டாரு. ஆனா திரை உலகில முதன்மை பெறுபவர்கள் நட்சத்திர நடிகர்கள் தான் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மேலும் பல சுவையான தகவல்களோடு மீண்டும் சந்திப்போம்.